அடுத்த வழக்கு, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக இருந்தவர், ஏராளமான பயணிகளை ஏற்றி சென்றவர். அவர் ஒரு சேவையை செய்திருக்கார். அவர் தன்னுடைய டேட் ஆஃப் பர்த் மாறிடுச்சு, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. ஆனால் அதுக்கு நீங்கள் 50 ரூபா ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்லியிருக்கே, எதுக்காக சார்?
எஸ், ஆக்சுவலி சில நேரங்களில் இந்த படிச்சுமா இல்லையான்றது ஒரு கேள்வி அந்த காலத்திலலாம். 1950 தான் வந்து டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அரசியல் சாசனம்லாம் எழுதி முடிச்ச பிறகு தான் அவங்களுக்கு வந்து எப்படி ஒரு நிலவரம் கிடைக்கிறது, அப்படியே uplifting socio economic political freedom அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மாதிரி சோசியலாக அந்த சமூக அடிப்படையில், பொருளாதார அடிப்படையில் அண்டு சோசியல் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பொருளாதார அடிப்படையில், அரசியல் ரீதியாகவும். ஓகே,
ஸோ அது மாதிரி வரும்பொழுது இவர் நம்ம ஓட்டுநர் சீனிவாசன் நினைக்கிறார், அவர் கோவிந்தா, அவர் வந்து 1969 தான் பிறந்ததாக அவர் சொல்றார். அவருடைய கணக்குப்படி சீனிவாசன் பிறந்தது 1969 தான் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி,
ஆனால் ஆக்சுவலி தெரியாம 1964 என்னுடைய பிறந்த தேதி என்று சொல்லப்படுகிறது, 5 வருஷம் டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கிட்டத்தட்ட 5 வருஷம் முன்னாடி. ஓகே,
அதுக்கப்புறம் எப்பவுமே நான் சொன்னேன்ல, படிக்காத காலம் வந்து 1950 வரைக்கும் தான், அதுக்கப்புறம்லாம் கிடையாது. நான்லாம் 60க்கு மேலே 70 கிட்ஸாக இருந்து நான் படிக்கிறேன்னு சொன்னால் அது என்ன மாதிரி இருக்கும்? நான் நிச்சயமாக ஓரளவுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது தானே. இப்போ பாருங்க, இவர் 69 பிறந்திருந்தா இன்றைய தேதியில் அவர் வந்து 1வது எப்போ சேர்ந்திருப்பாருன்னா ஒரு வயசுல சேர்ந்திருக்கணும். 12வது எப்போ சேர்ந்திருப்பாருன்னு சொன்னா 13 வயசுல அவர் படிச்சிருக்கணும்.
அவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா
அவர் சொல்ற கணக்குப்படி பார்த்தா இது யாரும் மிஸ்கைட் பண்ணியிருக்காங்க, தவறுதலாக அவருக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
எதுக்கு அவர் இந்த வயசை மாறி இருக்குன்னு சொல்லணும்?
எஸ், அதுக்கான காரணம் என்னன்னா, ஜென்ரலி இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இருக்குமே ஆனால் டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னு சொன்னால், நானே இதுக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தைக்கு, ஒரு 17 வயசு உள்ள பெண் குழந்தைக்கு டேட் ஆஃப் பர்த் மாறி இருக்குன்னு சொல்லி சிங்கிள் பெஞ்சில் ஜெயிச்சு, அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்ச் ரமேஷ் கிட்ட வந்து ஜெயிச்சேன் அங்கேயும். அதுக்கான காரணம் என்னன்னா, எஸ்எல்சி மார்க் ஷீட்ல ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கும், ஆனால் அதுக்கு முன்னாடியே முனிசிபாலிட்டியில ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க.
சரி,
இப்போ இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது இந்த பெண் வந்து எஸ்எல்சி சர்டிஃபிகேட் படி 17 வயது நிரம்பவில்லை, எனவே உனக்கு எம்பிபிஎஸ் சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நான் ஃபைட் பண்ணி அதை ஜெயிச்சுட்டு திரும்பி கவர்மெண்ட் அப்பீல் வரும்பொழுது, செகண்ட் கோர்ட்ல வரும்பொழுது நான் போய் ஆர்கியூ பண்றேன். அப்போ ஆர்கியூ பண்ணும்போது இந்த மாதிரி சொல்றேன், அது உண்மையாகவே இருக்கட்டும் SLC, but date of birth வந்து ஒரிஜினலி முனிசிபாலிட்டியில கொடுத்தது தான். ஏன்னா பிறக்காம கொடுத்துருக்க முடியாது அங்கே, ஏன்னா அதுவும் முன்னாடி கொடுத்துருக்க முடியாது. அதனால அந்த தேதியை தான் கணக்கில் கொள்ள வேண்டும் எஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து இப்போ டிகிரி முடிச்சு இந்த ஃபைனல் இயர் படிக்குது, இப்போ 5 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இவரும் வந்து சீனிவாசனும் 69 தான் பிறந்தேன் நான், 64ல நான் பிறக்கல அப்படின்னு சர்டிஃபிகேட் பாருங்க, ஆதார் கார்டுல இருக்கு, ரேஷன் கார்டுல இருக்கு, அப்புறம் ஐடி கார்டுல இருக்கு, இதுல இருக்கு, அதுல இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி சொல்றாரு.
சர்டிபிகேட்ல இருக்கிறது தப்புன்றாரு.
இப்போ
இதுல இருக்கிறது எல்லாம் தப்பு, நான் சொல்றது தான் கரெக்ட்ன்றாரு.
அதுல எல்லாம் கூட இருக்கு, 69ல பிறந்தாகவே சொல்லப்படுகிறது. ஆனா தெரியாம கவர்மெண்ட்ல வேலைக்கு வரும்பொழுது 64ன்னு சொல்றாங்க. அது எப்படி ஏத்துக்க முடியும்? அப்படி இருக்கக்கூடாது, 69ஆ மாற்ற வேண்டும்னு சொல்றாங்க. இதன் மூலம் பயன் என்ன, பலன் என்ன கிடைக்கும்னு சொன்னா 5 வருஷம் சர்வீஸ் இவர் கூடும், 5 வருஷம் இவர் கவர்மெண்ட் சம்பளம் வாங்குவார். ஆனால் உண்மையை பார்க்கும்போது அந்த தேதியில 69 என்று சொல்லப்படும் போது அந்த 5 தேதிகள், அந்த 5 வருஷ டிஃபரன்ஸ் பார்க்கும்போது இவர் ஒரு வயசுலேயே வந்து 1வது படிக்கணும், 13 வயசுல 12வது படிச்சிருக்கணும். அது சாத்தியமே இல்லை, இயலாத ஒன்று, இல்லாத ஒன்றாக இருக்கக்கூடும். எனவே வந்து it is a myth, அதாவது மித்துன்னு சொல்லுவாங்கள்ல, அது இல்லாத ஒன்றை இருப்பதாக கூறுவது, ராமன் ஆண்டான் ராவண ஆண்டான்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி ஒரு மித் இது. இது ஒரு மாதிரியான எண்ணம். இந்த மாதிரி தான் நான் பிறந்தேன், 69ல தான் பிறந்தேன், 64ல பிறக்கலன்னு. இதை டீட்டெயிலாக படிச்சுட்டு கவர்மெண்ட் அட்வொகேட்டும் இதுக்கு வந்து சொல்லுவாங்க இல்லையா, பெட்டிஷனர் சைடு சொன்னாலும் கூட டீட்டெயில்ஸ். ஆனால் நான் இப்போது பொதுமக்களுக்கு நான் சொல்கிற அறிவுரை என்னன்னா, எப்பவுமே உங்கள் டேட் ஆஃப் பர்த் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் புத்தி தெரிந்த நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் நிறைவேற்ற வேண்டும், மாற்ற வேண்டும்.
புத்தி தெரிஞ்ச ஆண்டுல இருந்துன்னா எப்போ சார்?
ஃபார் எக்ஸாம்பிள் 18 இயர்ஸ் ஓட்டு போட போகிறோம்ல, அப்போ புத்தி தெரியுது யாருக்கு ஓட்டு போடணுன்ட்டு. மோடிக்கு போடணுமா அல்லது ராகுல் காந்திக்கு போடணுமா இல்லை பிரியங்கா காந்திக்கு போடணுமா அப்படின்றத நம்மளே வந்து தீர்மானிக்கிறோம். அதே மாதிரி தான் 18 வயது நிரம்பியவர்கள் அவங்க கைக்கு இந்த ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்குது, அதில் தேதி மாறுகிறது என்று சொன்னால் வித்தின் 3 இயர்ஸுக்குள்ள நீங்கள் கவர்மெண்ட்ல கொடுத்து அந்த தேவையான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா கடைசி காலங்களில் ரிட்டையர்மெண்ட் ஆகிற காலத்தில் நான் அன்னைக்கு பிறக்கல இன்னைக்கு பிறந்தேன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டு இப்போ நம்ம கேஸுக்கு வரோம். பரத சக்கரவர்த்தி அவர்கள்ட்ட is very young man, ஸ்வீட்டான பெர்சன் தான், கம்மியாக பேசுவார், தமிழ் பேசுவார், கரெக்டாக விளக்கமாக புரியுற மாதிரி எதிராளியை கேள்வி கேட்பார். ஸோ கம்மியாக அந்த மாதிரி கேட்கும்போது இங்கே கவர்மெண்ட்டு சைடில் விசாரணை நடக்கும்பொழுது இந்த தேதிகள் வந்து மாறுபடும் போது இவருக்கு வந்து வயசே மாறுகிறது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து வெறும் கவர்மெண்ட்டை மாத்திரம் ஏமாத்தன்னு பார்க்கல, நீதிமன்றத்தை சார் ஏமாற்றப்பட்டிருக்கிறது தான் சார்.
சார் ஏமாத்துற மாதிரியே எடுத்துக்கலாமா சார்?
69ல பிறந்தா ஒரு வயசுல எப்படி சார் நீங்க ஒன்னாவது படிக்க முடியும்? குழந்தை பிறக்கு இன்னும் பால் குடி மறந்துருக்காது, அதுக்குள்ள நீங்க ஒன்னாவது படிச்சுட்டா 13 வயசுல நீங்க 12வது படிச்சுதா எப்படி சார் ஒத்துக்க முடியும்? அதனால கவர்மெண்ட்டை மாத்திரம் ஏமாத்துக்கு ட்ரை பண்ணல, நீ அட்டம் பண்ணல, நீதிமன்றத்தையும் ஏமாத்த பார்த்துருக்க. அதனால நீ போட்டது தவறு, இருந்தாலும் 50,000 ரூபாய், 1 லட்சம், 10 லட்சம்லாம் வந்து ஃபைன் போடுவாங்க. நார்மலி இந்த மாதிரி ஃபைன்ஸ் இருந்ததுன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுங்களுக்கு, ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனுக்குலாம் கொடுப்பாங்க. இவருக்கும் வந்து மிஸ்டர் சீனிவாசன் ஓட்டுநருக்கும் 50 ரூபாய் ஒரு ஃபைன் போட்டு மதுரை இதில் வந்து 2 வாரத்துக்குள்ள நீங்கள் அந்த பணத்தை கட்டிடணும், எதை, இந்த 50 ரூபாயை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
50 ரூபாய் அங்கதான் சார் இடிக்குது. கோர்ட்டோட நேரத்தை வீணடிச்சு ஒரு வழக்கு போட்டு இவ்வளோ தூரம் வந்தவர் அது தவறுன்றப்போ 50 ரூபாய் மட்டும்தான் அபராதம் விதிக்கணுமா, ஏன் 50,000 விதிக்க கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
50,000 ரூபாய் போட்டால் அவனுக்கு சம்பளமே வந்து housing loan advance, festival advance அதெல்லாம் வாங்கி இப்போவே வந்து 7,000 ரூபாயோ 8,000 ரூபாய் தான் வாங்கின்னு இருப்பான் ஒரு மாதத்துக்கு. அதை குடும்பத்தை காப்பாற்றணும், பொண்டாட்டியை காப்பாற்றணும், பிள்ளைங்களை காப்பாற்றணும், பிள்ளைங்க படிப்பெல்லாம் இருக்குது. இப்போ 50,000 ரூபாய் போட்டால் அவன் நிலைமை என்ன ஆகும்? அவன் அங்கேயே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவான். அதனால தான் வெறும் இது அதற்கு மட்டுமல்ல, இந்த மாதிரி அரசு ஊழியர்கள் யாராவது தவறு செய்வார்களே ஆனால் அதற்கான அச்சாணமாக உதாரணமாக இருக்க வேண்டும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 50 ரூபாயை வந்து இம்போஸ் பண்ணியிருக்காங்க ஃபைனல்.
உதாரணமா எடுத்துக்காட்டா
நல்ல காலம் இம்ப்ரிசன்மெண்ட் எதுவும் கொடுக்கல, ஏமாத்தணும்னு சொல்லி ஜெயிலுக்கு கீழுக்கு அனுப்பல, வெறும் 50 ரூபாய் மாத்திரம் போட்டு அந்த காந்தி மையத்தில் கட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
அதையும் காந்தி மியூசியத்துல கட்டு. அப்போ ஒவ்வொரு உத்தரவுக்கு பின்னாலும் ஒவ்வொரு தீர்ப்புக்கு பின்னாலும் எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் தீர்ப்பை நீதிபதிகள் வழங்குறாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் சார்.
நீதிமன்றமே இந்த மாதிரி அலசி ஆராயத்தான் சரிப்படுத்துவது. மக்கள் ஆகிய நம்ம ஜெனரல் சிட்டிசனை வந்து நீதிமன்றம் வந்து நல்வழிப்படுத்துகிறது, நெறிமுறை சரியாக கையாளப்படுகிறது என்று கொள்ளலாம்.
ஓகேங்க சார்.